ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து கேரளா Kottayam போக போகிறோம்.
ம் காஞ்சிரப்பள்ளி.
காஞ்சிரப்பள்ளி, Kottayam Kanjirappally போக போகிறோம். அதோட vlog தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். எல்லோரும் பாருங்கள். நீங்கள் எல்லோரும் நினச்சி பார்ப்பீங்க இன்றைக்கி நம்ம ஏன் இந்த vlog பண்ண போகிறோன்ட்டு.
அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க வேற என்ன,
யாரும் கேட்க மாட்டாங்க. இதுல என்ன இருக்கு?
யாரும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்காகவே யாராவது ஒரு ஆள் கேளுங்க கமெண்டில் வந்து ஏன் இந்த வீடியோ போடுறீங்கன்ட்டு.
யாரும் கேட்க மாட்டாங்க.
போகிற நான் கேட்பாங்கன்னா என்னைய என்னைய பார்த்து கஷ்ட பாவம் நினச்சிட்டாச்சும் யாராவது கேட்பாங்க வந்து.
யாரும் கேட்க மாட்டாங்க.
பாப்போம்.
சரியா?
பாப்போம், கேட்க.
சரி, அதை விடுவோம், அதை அப்லோட் பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா அது தெரியாது,
பைத்தியமா இவன்?
மணிக்கூண்டு
ஏதோ ஒரு இடத்து ஆ மணிகூண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் மணிகூண்டு. மணி கரெக்டாக இருக்குதா என்னன்னு தெரியல, பார்க்கல.
ஆ
ரோட்டில் எல்லாம் ஆளுங்க அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாம் கோயம்புத்தூர்னா இப்படி தான் இருக்கும். கேரளாக்காரங்க பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குங்க, கேரளா மாதிரி அமைதியாக இருக்காது.
வெயிலுக்கு வெயிலுக்கு வந்து செட்டு போட்டிருக்கிறாங்க, மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு.
ஆமாம், எல்லாம் ரொம்ப ஜனங்களுக்காக ரொம்ப பண்ணுறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
It's very wrong bro, very wrong.
இதை கேட்டு யாரும் வந்து கழுவி கழுவி ஊற்றாதீங்க தயவு செஞ்சு. கமெண்டில் வந்து அரசியல் கெட்ட வார்த்தைகள் இதெல்லாம் தவிர்ப்போம்.
வெங்காயம் கருவேப்பிலை.
ஆயா கரூர் பிள்ளையா என்னங்க சொல்ல. இப்போ நாங்கள் உக்கடத்தை பார்த்து போயிட்டுருக்கோம், உக்கடத்தை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஆமா, வெங்காயம் கருவேப்பிலை தக்காளி மீன் அனைத்தும் சீப்பாக கிடைக்கிற இடம்.
இதுதான் நாசு தேட்ரு.
பீப்பு பீப்பு செக்கி
ஆ இது இதுதான் நாஸ் தியேட்ரு. ஆ
ஒரு காலத்துல ஏ படம் போட்ட படம்.
அனைத்தும்.
ஆமாம், பிட்டு படம் போட்டாங்க. ஆனால் இப்போ பிட்டு படம் போடுறது, பிட்டு படம் எடுக்கிறது இல்லை, எல்லாம் வெப்சைட்லேயே விட்றாங்களாட்டு இருக்குது.
ஆமா, பீப்பு சிக்கன் மட்டன்
என்ன ஹோட்டல் சர்வரா அமைதி மாதிரி.
அனைத்தும் கிடைக்கும்.
இதுதான் உக்கடம் பஸ் ஸ்டாண்டு பக்கம் வந்தாச்சு.
இந்தா அதான் கோயில்
பிரியாணிலாம் இருக்குது.
அது கோயில், இந்த பக்கம் லாட்ஜு, இந்த பக்கம் என்ன இருக்குது பாலம்,
மேம்பாலம்.
மேம்பாலம், கீழே வேற பாலம். இது இதுதான் போலீஸ் ஸ்டேஷன், இதுதான் போலீஸ் ஸ்டேஷனு, இதுதான் பஸ் ஸ்டாண்டு.
அடுத்தது மேம்பாலம் ஏற போறோம்.
ஆ மேம்பாலம் மேம்பாலம் ஏறல, நம்ம இந்த பக்கம் போயிட்டு இருக்கோம்.
ஏறலையா?
ஆ
ஏன்டா பெட்ரோல் அடிக்கணுமோ?
மேல போ அதெல்லாம் மேல போறது கீழே போறது பிரச்சனை.
பெட்ரோல் இல்லாமல் வண்டி ஓடாதுன்ற ஒரு காரணத்தினால இப்போ நம்ம கீழே போயிட்டு இருக்கோம்.
சார் சரி, பெட்ரோல் இல்லை டீசல்.
அனைத்தும் டீசல்.
டீசலா? அப்போ டீசல்.
டீசலே காரணம். டீசல் டிரைவ் ஆகி கொண்டது. நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்ளலாமா வேணாம்?
சாரி, ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட லிஃப்ட் கேட்டார். அவரை ஏற்றிட்டு போகலாமா வேணாமான்ற குழப்பத்துக்குள்ளே நம்ம தாண்டிட்டோம்.
கேட்.
இங்க ஒரு டீ கடை இருக்கு.
ஆமாம், இங்கே ஒரு டீ கடை இருக்குது, அந்த பக்கம் ஒரு செருப்பு கடை இருக்குது.
இதான் டீ கடை.
பெட்ரோல் பங்குக்கு வந்தாச்சு. இங்கே எதுக்கு வந்தீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க, தயவு செஞ்சு திட்டாதீங்க.
நாங்க பெட்ரோல் டீசல் அடிக்கிறோம்.
டீசல் அடிச்சு தான் வந்திருக்கோம். டீசல் அடிச்சுட்டு போவோம்.
போலாம்.
எங்கே சொன்னாங்க அம்மா சொன்னா சொன்னாங்க
பன்னெண்டு மணிக்கு மேலதான் ஆகும் ஆகுமோ?
பன்னெண்டரை மணிக்கு
பன்னெண்டு மணிக்கு மேலதான் ஆன் ஆகும்.
என்னது நெட்டு? ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ
என்னது?
ஆஃப் ஆயிரும்.
ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆயிரும். அம்மா ஐயோ, இது மாறிடுச்சா?
அப்ப ஆயிரம் இல்ல, அப்ப ஆயிடுச்சு.
இது கரெக்டாக இருக்காண்ணா?
இல்லை அது பரவாயில்லண்ணா,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்க்குறதா இல்லைங்கிறீங்களா?
நானே மேலதான் தூக்கி வைப்பேன். அவனுக்கு அவனுக்கு கண்ணே தெரியாது,
அப்போ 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 நம்ம இன்னைக்கு வந்து கண்ணு தெரியாத டிரைவரோட போயிட்டு இருக்கிறோம்.
கண்ணு தெரியாது
என்ன ஆக போகுதுன்னு யாருக்குமே தெரியாது.
அவனுக்கு.
ஒரே பக்கு பக்குன்னு இருக்கு.
ஏதோ வெறும்
நல்லா
எந்த நிமிஷம் வேணாலும் என்ன வேணா நடக்கலாம்.
ஆனா
குத்து மதிப்பா போயிட்டு இருக்கான்.
ஆனா
இது எங்க மரண மொழியா கூட எடுத்துக்கங்க. ஏன்னா கேரளாவே இன்னும் வரலையே.
வரலண்ணா அந்த
என்றாயிரம் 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 இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் आएगा आएगा आएगा,
தமிழ்நாடு செக் போஸ்ட்ல ஏன் தம்பி
ஆயாவா
कोई दिक्कत नहीं है।
ஆனா உனா ஒரே பிடிச்சிட்டு அழகே.
क्या बात है, क्या बात है, ऐसा बोले है क्या है यार, ऐसा ऐसा। अच्छा अच्छा अच्छा, बोलो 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 बोलो, बोलता नहीं है ये, बोलो यार,
என்ன போல கே போல
बोलो, अच्छा अच्छा बोलो,
சோட்ட சோட்ட போல
छोटा छोटा नहीं है, अच्छा अच्छा लड़की है, ऐसा ऐसा बोलो।
ஆபாசம் தவிர்ப்போம்,
हाँ
அச்சாலடிக்கு நெய்.
हाँ, क्या पे मिलेगा?
இன்னைக்கு வந்து உமன்ஸ் டே, பெண்களின் தினம். இன்னைக்கு இல்லை, என்ன ஸ்பாட்டு அட்ரஸ்ஸு என்ன ரேட் எல்லாமே சொல்லிடுங்க.
अच्छा लड़की कल कलकत्ता में मिलेगा। हाँ कलकत्ता, हाँ हाँ आ, ये कलकत्ता कल
இதையும் ஏன் நான் அதையும் போட்டு விட்டுறேன், நாலு பேர்த்துக்கு உதவியாக இருக்கும்.
வீடியோ போட்டாருன்னு எல்லாத்துக்கும் வாய்ஸ் தெரியும்.
போட்டா அப்ப என்ன?
இவரு தான் இது பேசிட்டு இருக்கிறாள் அப்படி திருப்பி காட்டிட்டேன்.
ஆமா, நான் தான் பேசிட்டு இருக்கேன். This is Nalendran, this is Nalendran.
இவரு தான் இது பேசிட்டு இருக்கிறாளு. Nallendran பேரு வந்து Nallendran வச்சிருக்காங்க.
What பாத் டாக் டாக்.
ஆனா வந்து அது மிகப்பெரிய தப்பு.
நல்லேந்திரன் இல்லை, இவர் கல்லேந்திரன்.
நலேந்திரன்.
எதுக்கு இப்படி போறானுங்க?
போகிறானுங்க பாருங்க. பசங்க வந்து ஹெல்மெட் போடாமல் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க, அதில் நிப்பாட்டாமல் ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க.
நல்லா கால் அதுல பட்டிருக்கோம்.
எல்லாம் முழு போதையாட்டு இருக்குது.
இப்ப எப்படி போலீஸ்கார விட்டோம்?
ஏதோ வண்டி பின்னாடி வந்திருப்பான் அப்படியே.
அதான் அவனை அவனை எங்கடா பிடிக்க முடியும் அவனை?
ரெண்டாவது அவன் எப்படியோ குறுக்கன்னு தடுத்தாலும் செவுத்துல செவுத்துல மோதி செத்தான்னா அப்போ அவங்க தானே பதில் சொல்லணும். அவங்க அவங்க உயிருக்கு அவங்க தான் உத்தரவாதம், பார்த்துக்குங்க. Very bad, very bad. நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். ரோடு வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க பாருங்க, பிடிச்சிருந்தா அண்ணனை லவ் பண்ணுங்க.
ஆ ஆமாம், அண்ணன் லவ் பண்ண சொல்கிறதுக்குள்ளே தொடைய அவங்க ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன இல்ல வீட்டுக்கு வர சொன்னீங்கனாலும் வந்துருவாரு.
அதுக்குள்ள நான் எஸ்கேப்.
அண்ணன் லவ் பண்ணி கூப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஆ
நீங்க பிக்கப் பண்றதா இருந்தால் அண்ணன் நம்பரு நாங்க கான்டாக்ட் சொல்லி காலில் போடுறோம், நீங்க பிக்கப் பண்ணிக்கிங்க.
ஆ ஆ ஆ சூப்பர். அப்போ தான் பிடிக்கிறதுக்கு போலீஸ்காரன் கரெக்டாக இருக்கும். Number with address Ganapathi Murugan driver.
நீங்க கம்முனுங்க, ஏன்னா அதெல்லாம் வேற ஒரு
நலேந்திரன் சொல்லு, நலேந்திரன்
ஆனால்
நம்பர்
மைல்கல் தாண்டி போயிட்டு இருக்கேன்.
மைன்கல்லா மைல்கல்
மைல்கல்
தயிர்.
மைக்கல் தாண்டி போக போகிறோம். சரி போயிட்டு இருக்கிறோம்.
போத்தனூர், போத்தனூர்
போத்தனூர். இங்கே தான் மிலிட்ரி ட்ரைனிங் கொடுப்பாங்களோ?
ஆ கேம்ப். ஆமா ஆமா, மிலிட்ரி கேம்ப்.
அதுக்கு அடுத்தது
இதுக்கு அடுத்தது நோ, இங்கண்ணா இங்க லெஃப்ட் இல்ல, அந்த லைட் எரியுது பாரு, அது
இல்லை, இது மே மேலே மலை மேலே இல்லைன்னு. ஆ கேம்பு நான் பார்த்துருக்கேன்.
நோ, இதெல்லாம் ஒரு கருமாந்திரம் கிடையாது.
இங்கெல்லாம் என்ன இருக்குது? மலை மேலாம் என்ன இருக்குது? இங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே அந்த துப்பாக்கி எடுத்து போய் ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் உள்ளாரதான். அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் வர மாட்டாங்க. இதுல இருந்து உள்ளார எல்லாமே அவன் ஏரியா தான்.
ம் ம் சுவாரஸ்யமான விஷயங்கள் ஒன்றும் கண்ணில் மாட்ட மாட்டேங்குது.
லடுக்கி.
நடிக்க நடிக்கையோட ஏன்னா இப்போ வந்து நம்ம தண்ணி பிடிக்கிறதுக்கு நிப்பாட்டி இருக்கோம் மதுக்கரை பக்கத்தில். இங்கே தான் டேப்பில் தண்ணி வரும். லாரி டிரைவர்ஸ் இங்கே வண்டி நிற்கிது, பின்னாடி வண்டி நிற்கிது. எல்லாம் லாரி டிரைவர்ஸு எல்லாருமே இங்கே தான் தண்ணி குடிப்பாங்க. நல்லா கூலிங்கான நல்லா சுவையான தண்ணி வரும். இப்போ நம்ம வண்டி கண்ணாடியை துடைக்க போகிறோம். கண்ணாடி வந்து கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தெரியுது,
ம் அப்படியே
அதனால் துடைக்க போகிறோம்.
ஆமா,
அதனால்
நீங்க என்ன பண்றீங்கன்னா
நீங்கள் வந்து இதை பாருங்கள் எப்படி கண்ணாடி துடைக்கணும்னு இப்போ சொல்லி தருவாங்க.
பாருங்க எப்படி துடைக்கிறாங்க.
நல்லா தொடக்கிறோம்.
கண்டிப்பா நீங்க பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்க துடைக்க வாழ்க்கையிலேயே துடைக்க மாட்டீங்க. உங்க கண்ணாடிய வாழ்க்கையிலேயே இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு மனுஷன் தொடைப்பானு மட்டும் பாருங்க.
ம்
அப்படி தொடைச்சிட்டானா நீங்கள் எங்களுக்கு கம்பெனியில் அனுப்பிச்சி விடுங்க.
ம் இருக்காங்க கண்ணாடியை இப்படி தான் துடைக்கிறது.
Thank you. தொடச்சிட்டு இருக்கிறது இப்படிதான்.
ஜிந்தா ஜிந்தா
அண்ணா தண்ணி பாட்டில் கொடுங்கண்ணா.
இந்தா எடுத்து வச்சுக்க. உன்னை எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க.
சரிவா
ஆ
கண்ணாடியை வந்து எப்படி கழுவி ஊற்றுறோமோ அதே மாதிரி கழுவி ஊற்றுறோம். ஆர்மி, இதுதான் இந்தியன் ஆர்மி. இந்தியன் ஆர்மியோட இடத்த தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ பார்டரான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பார்டர் கிடையாது, இது வந்து ஆர்மி கேம்பு. ஆக மொத்தத்தில் நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நாங்களே கேட்டிங்களா கேட்டிங்களான்னு சொல்லி நானே சொல்லிட்டு இருப்பேன். என்ன என்னென்னமோ சவுண்டெல்லாம் கேட்குது. இப்போ வந்து
அது முருகன் கோயில் ரெக்கார்ட்.
ரெக்கார்ட் டான்ஸா முருகன் கோயில்லையா?
ஆஹா ஆ என்ன கரெக்டு பண்ணல.
ஏன்னா வள்ளி திருமண நாடகமாக இருக்கும். முருகன் முருகன் கோயிலில் வந்து அதுதான் போடுவாங்க. அப்புறம் ரெக்கார்ட் டான்ஸாக போடுவாங்க. கடவுளை வந்து
இருக்கலாம்.
என்ன அது இது
இப்போ பளிச்சு ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
என்ன கிளச் அழுத்துறீங்களா?
என்னண்ணா தெரியல அண்ணா அண்ணா என்ன காலேஜ் என்னமோ கிளச் என்னமா மாட்டுது
புரியல.
மாட்டுதா?
கிளச்சுக்கு கீழே என்னமோ இடிக்குதே.
என்ன அதுடா?
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்ல
நோ இப்போ நான் சொல்றேன்,
பாட விட மாட்டீங்களே.
டேய் கருவாயா நிறுத்துறா.
நீ பாடலாம் பாடலாமா?
இது வந்து பாலக்காடு ரோடு. முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் போனால் பாலக்காடு வரும். பாலக்காடை தாண்டி நம்ம போக போகிறோம். இங்கே போலீஸ் செக்கிங் நடந்துகிட்ருக்கு.
எங்க
யார் யாரையோ பசங்களை பிடிச்சி நிற்க வச்சுருக்காங்க. அவனுங்களாம் ஹெல்மெட்டும் போடல, ஒன்றும் போடல.
ஹெல்மெட் போட்டிருக்கானுங்க அங்க போட்டிருக்கு.
எங்கே கீழே ஆ
ஆ
மண்டையில் போடல.
மண்டையில அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்னா போடு போட மாட்டானுங்க. அது என்ன காரணம்னா அவன் என்ன லைசன்ஸ் இன்சூரன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்றான், அவ்வளவுதான்.
அண்ணா இந்த பக்கம் என்ன பயங்கரமான சம்பவம் நடந்துட்டு இருக்குன்னா ஒன்றுமே நடக்கலை. அது பெட்ரோல் பங்கு.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
இங்கே நைட்டு எந்த டைம் வந்தாலும் சாப்பிடலாம்.
என்னது? ஆ, இங்கே ஒரு கடை இருக்குது.
அதுதான் ஆர்டி ஆஃபீஸ். ஆர்டி ஆஃபீஸ்.
இங்கே ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் எந்நேரம் வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அந்த அதை பார்த்துக்குங்க. இங்கே ஒரு கடை இருக்குது, இங்கே ஒரு கடை இருக்குது. இந்த பக்கம் வர்றவங்கெல்லாம் இந்த கடையில் சாப்பிட்டு போங்க. நான் சாப்பிட்டது கிடையாது, நல்லா இருக்குமா என்னான்ட்டு எனக்கு தெரியாது. நீங்களே சாப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணிக்கங்க.
லைவாக போகிறீங்களா? அது
இல்லை இல்லை, போய் எடிட் பண்ணி போடுவேனே.
ஆன் செய்வோம்.
லைவு போட்டோம்னா இந்நேரம்.
இது ஆர்டி ஆஃபீஸு.
இது வந்து ஆர்டி ஆஃபீஸ். This is.
லாரிங்கெல்லாம் நிற்கிது பக்கத்தில். ஆன்சர் பாக்கு என்ன வேணும் எல்லாமே தருவான்.
ஆ அப்புறம் அப்புறம் அடுத்து கடைக்காரனை போட்டு விட்டாச்சு.
கடைக்காரனை போட்டு விட்றாரு பாருங்க எப்படி.
நான் அடுத்து நம்ம வண்டியில் எங்கே கஞ்சா ஒளி வச்சிருக்கோன்றதை நம்ம வந்து கேட்டு கே கேட்க போகிறோம் அண்ணன்கிட்ட. அதோட சேர்த்து வண்டிக்காரனையும் மாட்டி விடுறோம். ஏன்னா
நீங்க கஞ்சா அடிக்கிறதுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
ஆமாம், இவர் பாவம் பச்சை புள்ள, இவர் பால் மட்டும்தான் குடிப்பாரு.
நான் பால் மட்டும் தான் குடிப்பேன், கிடைச்சா குடிப்பேன்.
அதனாலதான்.
பால் பால் குடிக்கும் குழந்தை எனக்கு வேண்டாம்னா நான் மூணு சப்பாத்தி, ஒரு செட்டிநாடு சிக்கனு, ஒரு
ஓ, அப்ப நீ ஒரு புண்டையும் வேணாம். நீயே இந்த மாதிரி பே- இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுனாதான் கடுப்பு புண்டையாவது நீ.
நான் டீ மட்டும்தான் குடிப்பேன்.
அதுக்கு தான் நான் அந்த கே இரு இரு.
வயிறு இது என்ன திணிக்க முடியுமா?
நான்
ட்ரே கிடைக்குது கீழே,
ஆமாம், பணட்ரையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருப்பி போயிடலாமா? ரிசர்வ் பேங்க்லேருந்து பணம் கொண்டு போகும்போது வழியில வந்து பணட்ரை வந்து விழுந்திருக்கும். நம்ம வந்து பார்க்காம போயிட்டு இருக்கிறோம். இப்போ அது கிடைக்கிறவனுக்கு வந்து லக்கு.
ட்ரே கிடைக்கிறவனுக்கு லக்கு.
ஆமாம், ஆனால் நம்ம வந்து கோட்டயம் போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு க இதனால போயிட்டு இருக்கிறோம்.
ஓ, இது கோட்டயம் போற வழியில் இல்லைண்ணா.
இப்போ இது ரோடு தானே, எங்கேயோ போகும்ல. பூமி உருண்டை தான், சுற்றி சுற்றி எங்கே போனாலும் ஒரே இடத்துக்கு தான் வரும். ரோடு மட்டும்தான் வேற. பூமி உருண்டைண்ணா, நீங்கள் ஒரு இடத்துல இருந்து நேராக நடந்தீங்கன்னா சுற்றி அப்படியே சுற்றி திருப்பி போன வந்த இடத்துக்கே தான் வர்றீங்க.
ஆ, அது அது கரெக்டு தான், கரெக்டு தான்.
நேராக போன
இப்போ நான் நான் என் வீட்டுல இருந்து ஒயின்ஷாப்புக்கு நடந்தேன்னா ஒயின்ஷாப்புல இருந்து மறுபடியும் வீட்டுக்கு தான் வருவேன்.
அது நீங்கள் திருப்பி நடந்து வருவீங்க.
ஆ, அதான் அப்படிதான் வரணும். அது உருண்டை தானே.
அப்படி சொல்லல, நீங்கள் இங்கேருந்து ஒரு பாயிண்ட்லேருந்து நேராக மட்டும் நடந்தீங்கன்னா வளையாம திரும்பாம நீங்கள் வந்து பல நாடுகளை தாண்டி திருப்பி ரவுண்ட் அடித்து திருப்பி அதே பாயிண்ட்ல வந்து நிற்பீங்க பல வருஷங்கள் கழிச்சு.
ஆ. ஓ, நீ அப்படியே போயிட்டு நீ என்னைக்காச்சும் வந்திருக்குன்னு சொல்லு.
நாளுமே முடிஞ்சிடும்.
ஆ, அப்புறம் அதை சொல்லக்கூடாதுல்ல.
அப்போ ஆமாம், இப்போ நான் என்ன சொல்கிறது?
இந்த அவனை கூட கேளு.
ஆ
இந்த ரோட்ல நேரா போயிட்டு நேரா போயிட்டு நேரா வந்தாலும் ஒரு வார்த்தை சொல்ல சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
ம் நேர ரோடு நேராக போடல இல்லை இல்லைங்கிறீங்களா? ரோடு நேராக போட்டால் தானே நேராக போக முடியும்.
சரி, ஒரு இடத்துக்கு போயிட்டு நேரா போயிட்டு நேரா வந்துடுறேன். எந்த இடத்துக்கு வேணாலும் சொல்லு சொல்லு.
இந்த நிறையா கல் வந்து நம்ம வண்டியை பார்த்து அடிச்சிட்டு இருக்குது.
அவன் வீட்டுக்காரரு இல்ல இல்ல அவன் வீட்டுக்காரரு
இது வந்து எதிராளிகள் செய்யலா, வீட்டுக்கல்லா
கல்லு கல் ஜல்லி ஜல்லி விழுது.
ஜல்லி அவன் அவன் வண்டியில
ஜல்லி கல்லு தான்.
ஆ, நல்லா போட்டு மூடி எடுத்து வரலாம்.
இருந்து விழுவுது ஜல்லி. ரைட்ல இருந்து போ. அவன் இல்லடா, அவனு ஜல்லி வந்து சைட்ல இருந்து விழுவுடா. அந்த சைட்ல இருந்து கீழ இருந்து விழுவுண்டா, பாட்டுல பிளாட்ஃபாரத்துல இருந்து.
எப்படி ஜம்ப் ஆகுது பாரு, எப்படி ஜம்ப் ஆகுது பாரு.
ஆ
அது டிரைவர் குத்தம் கிடையாது. அது வந்து
ஆ
யாரோட குத்தம்னு தெரியாது. கட்டினவனோட குத்தமாக இருக்கலாம், இல்லை இப்படி போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணானே அவன் குத்தமாக இருக்கலாம்.
ஆனா ஒரு நிமிஷம் இருந்தான்.
ஆனால் கல்லோட குத்தம் கிடையாது.
இருடா இருடா, ஒரு நிமிஷம் இருங்க. யாரோட குத்தம்டா?
வீடியோ வந்து இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, என்னென்ன நடக்குது? ஆர்டிஓவா,
போலீஸ் போலீஸு
இல்ல
போலீஸா?
செக் போஸ்ட்டு செக் போஸ்ட் காசு கேட்பாங்க, கமிஷன் கேட்பாங்க.
போலீஸ்காரங்க செக் போஸ்ட்டில் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்கு எல்லாம் இருந்தும் கமிஷன் கேட்பாங்க. அதான் கமிஷன் கூட கேட்க மாட்டாங்க. என்ட்ரி
ம்
என்ட்ரி கொடு.
இல்லையே, யாரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியலையே.
இல்ல
கொடுக்குறாங்களா?
நம்மளை கேட்பாங்க. அப்போ பாருங்க.
என்ன இந்த வீடியோ நீங்கள் போட விட மாட்டீங்க.
நான் போனா
அப்படி போட்டாலும் நான் உள்ளே போய் உட்கார்ற அளவுக்கு செஞ்சு விட்டுருவீங்க. இதான் உங்கள் விருப்பம்.
நான் போனா நான்
அண்ணா
என்ன போடுறது?
போனா போனா
ஏன்னா
அவங்களெல்லாம் நாய் அது இதுங்கிறீங்க.
ஏன்னா நீங்க தானே காசு கொடுத்து பேசுவீங்க எப்படிலாம்?
ஆ காசு கொடுத்து பேசுகிறீங்களா?
போனா
காசு கொடுத்து பேச சொன்னீங்களா?
யார யார?
சுதாகர். அஜா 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 அஜா
அம்மா.
ஆளுக்கு ஆளுக்கு இரநூறு ரூபா கொடுத்தீங்களே, இப்படிலாம் பேசுங்க அப்படின்னு.
ஆ ஓ, இந்த மாதிரி பேச சொல்லிட்டா? சரி சரி.
ஆ
ஆ அந்த அந்த இரநூறுவா எடுத்தா இன்னும் ரெண்டு பீர் அடிச்சு நான் முன்னாடி தூங்கியிருப்பேன்.
நான் தான் சொல்றேன். ஆமா இரநூறுவா. ஏய் எனக்கு முந்நூறுரூவா கொடுத்தாடுறா.
எனக்கு இரநூறுவா தான் கொடுத்தாரு.
உனக்கு இரநூறுவா தானா? எனக்கு முந்நூறுரூவா கொடுத்தாடுறா.
வயசு அதிக நாள் கொடுத்துருப்பாரு நூறுரூவா.
ஓஹோ, என் பேரு நலேந்திரன்.
இப்போ உங்க ரெண்டு பேர் உங்க ரெண்டு பேர்ல யாரு பெரிய ஆளுன்னு இப்ப அடிச்சு காட்டுங்க.
நான் தான் பெரிய ஆளு நலேந்திரன்.
செக் போஸ்ட் தாண்டிட்டான் வாளையாறு. இந்த போயிட்டு இருக்க வண்டி இந்த பக்கம் இருக்குது லாரி, லெஃப்ட்ல இருக்குது யாரோ இருக்காங்க.
நடிக்கி
லடிக்கியில் அது இவளுக்கு எதை பார்த்தாலும் லடிக்கியா தெரியும். வந்து காய்கறி லோடு போகுது. வருவாயா இரவிலே வெளிச்சம் தருவாயா வருவாயா.
இன்டர்வியூ பண்றதுக்கு
சரி சரி.
மூணு நாளா நின்றுருக்க. ஆனா இன்னைக்கு ஒரு கர்மாதம் இல்லை.
இன்னைக்கு போய் சரக்கு சரக்கு பாமா மின்னலுன்ற மாதிரி சரக்கு சரக்குன்னு போயிடும்.
ஆமா,
சரக்குன்னு போவான். அப்பயும் சரக்கு சரக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது.
எனக்கு சரக்கு சரக்குன்னும் போது சரக்கு சரக்குன்னு சொல்லும் போது எனக்கு சரசு தான் ஞாபகம் வருது.
ஒருத்தனை கூட கூட்டிகிட்டு வந்துட்டு அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. ஆனால் கடையை சாத்திட்டாங்க, என்ன பண்ணுறது?
சரசு சரசு என்னைய உரசு, அதுதான் ஞாபகம் வருது.
ஆ சரசு என்ன ஒரசா? தூத்துக்குடி கொத்தனாரு,
தூத்துக்குடி கொத்தனார்.
தூத்துக்குடி கேட்டீங்களா பாட்டை?
தூக்கி போட்டு குத்துனாரு.
பாவம் எங்கள் அக்கா தாக்கப்பட்டாங்க. பாவம் எங்கள் அக்கா மனசு எவ்வளோ வலிச்சிருக்கோம். பக்கத்தில் பாம்பு
பக்கத்துல கூட பிடிச்சி
அப்படி இல்லை,
அது எவன் அவன் அனுபவிச்சு எழுதிப்பான் நாளைக்கு பாட்டை.
எது
அவன் ஒரு கலைஞன். ஆனால் வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு கலைஞன்.
எவன் பண்ணானே தெரியல. ஏன்னா
யாருன்னு தெரியல, அங்கங்கே ஓடுது பாட்டு.
என்ன பாட்டு?
அவன் வந்து ஒரு
அது ஒரு பாட்டு. அது
தலைமறைவாக இருக்கும் கலைஞன்.
அது தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்துனாரு.
தலையை வெளியே காட்ட முடியாது பாவம்.
அந்த பாட்டு வைங்கண்ணா,
அந்த பாட்டு வைக்கிறதா?
வைங்க கேட்போம்.
இப்போ வந்து நம்ம டோலுக்கு வந்துட்டோம். கேரளா தாண்ட போகிறோம். சரி, கேரளா தாண்ட போகிறோம்.
வளராதடா.
கேரளாக்குள்ளே போக போகிறோம். வந்தாச்சு, பார்டர் தாண்டியாச்சு.
சிவப்புலேயே தான் இருக்கு.
பரவாயில்ல, போகலாம். இங்கே வந்து ஒருத்தர் பெரிய பைப் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அண்ணன் பைப்பு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. நல்லா பெரிய கருப்பு சைஸ், கருப்பு கலரில் பைப்பு வச்சிருக்காங்க.
கரு கரு கருன்னு பெருசா வச்சிருக்காரு.
இந்த அளவுக்கு பெருசாக இருக்கிறவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. சொன்ன மாதிரி இந்த பார்ல அப்படின்னு தூக்கி காட்ட வேண்டியதுதான். இல்லை சத்தப்பல வருது. அப்படியே போயிட்டே இருக்கிறோம்.
இங்க ஒரு நைட்டு படுத்தே கிடந்தான் இந்த இடத்துக்கு.
அங்கே இந்த ஒருத்தன் ஒன்று கடிக்க போகிறான், எல்லாரும் பாருங்க. இங்கே ஒருத்தன் ஒன்றுக்கு அடிச்சிட்டு இருக்கிறான், அதையும் பாருங்க. எதையுமே காட்ட முடியல பெருசா. அதாச்சும் பெருசா இருக்குதான் பார்ப்போம். பக்கத்துல பாம்பு. அரை போதையில் எல்லாம் படுத்து தூங்கினதுனால இடையில நிறைய வீடியோ போட முடியல. அப்படியே கேரளாக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள்.
நல்லா தெளிவாக இருக்குது. நாலு ஆறு.
ஆறாண்ணா
ஆ, தண்ணி அப்படியே ஜில்லுன்னு இருக்கும்.
இப்போ போய் குளிச்சோன்னா அதான்
அதான் துண்டு எடுத்து வந்திருக்கேன். போய் எங்கேயா போய் குளிக்கலாம்னு நினச்சேன்.
மட்டும்தாண்ணா
ம்
ஒரு ஐம்பது செ அஞ்சு எப்படியும் குறைஞ்சது ஒரு ஐம்பது சென்ட் வாங்கிக்கிறாங்க.
ம் ம்.
ஐம்பது சென்ட் வாங்கிட்டு
இதெல்லாம் மழை, இப்போ மழை தானே, மழையாக தானே இருந்திருக்கும். இங்கே ரேட்டு கம்மியாக இருந்திருக்கும். வாங்கி கிருஷி இது விவசாயம் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்க.
இங்க பாருங்க
இந்த இந்த மாதிரிலாம் இருந்தோம்னா நான்லாம் என் வாழ்க்கை இது போதும், எனக்கு வேற எதுவுமே வேணாம்.
ஒரு வீடு. இந்த இந்த ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தான் பார்த்தீங்களாண்ணா,
ம்.
நாயெல்லாம் இந்த உடும்பு கறி பிடிச்சி சாப்பாடு செஞ்சு போடுவானே,
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அந்த இவ நம்ம பகத் பகத் பகத்து பொண்டாட்டி தான் ஹீரோயினி.
ஆ ஆ ஆ.
பார்த்தீங்களா அந்த படம்?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அது அந்த ஏரியால எங்கண்ணா இருக்குது அந்த மாதிரி வீடுலாம்ண்ணா?
அதெல்லாம் இந்த மாதிரி ஏரியாவுக்கு கொஞ்சம் தள்ளி டவுனுக்குள்ளே இருக்கும்ண்ணா.
இல்லைண்ணா பக்கத்தில் பா காட்டுக்குள்ளேயே எடுத்துப்பான்ல.
காடு இல்லை, உடும்பெல்லாம் எல்லா இடத்துலையும் வரும்ண்ணா. ரொம்ப காடுன்றதெல்லாம் தேவையில்லை. வா, ஏதோ இந்த வேற ஏதோ ஒரு இங்கிலீஷ் பட ஏரியாவில் போகிற மாதிரியே இருக்கு. இந்த சைடு அந்த காடு இதெல்லாம் பார்க்கும்போது.
ரைட்டா லெஃப்டா?
Right right.
ரைட்டே.
ஐயோ,
ஒரே போச்சு.
ஒரு இல்ல இண்டிகேட்டர் போடல, ஒரு புண்டையம் போடல.
அண்ணா நீ எதுக்கு ரைட்ல ஏறிக்கிட்டு வந்த?
நான் ரைட்டு சரி, வண்டி அவன் நேரா போறானா என்னன்னு தெரியல, இண்டிகேட்டர் போடாதானே தெரியாது. சரி அவன் இதுல வரான்னு.